Hello friends, welcome to S K Samayal. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு பண்ணைக்கீரை கடையல் பண்ணிவிட்டு அவுத்தி பூ பொரியல் பண்ணலான்னு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். போன வாரம் மாமா வீட்டுக்கு போயிருந்தப்ப தோட்டத்தில் பண்ணைக்கீரை நிறையா இருக்குனாங்க. போய் பார்த்தா ஒரு அரை ஏக்கருக்கு பண்ணைக்கீரை மழை ஈரத்துக்கு நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக தழைஞ்சிருந்தது. நமக்கு தேவையான பண்ணைக்கீரையை நிறையாவே பொறிச்சிட்டு வந்துட்டேன். அப்படியே அவுத்தி பூ இருந்துச்சு, அதையும் வந்து பொரியல் பண்ணிடலான்ட்டு தண்ணியில் நல்லா அலாசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பண்ணைக்கீரை மட்டும் நம்ம கடையிறப்ப கொஞ்சம் கச்சல் டேஸ்ட் வரும். அதனால் அது கூட கொஞ்சம் கோவை இலையும் தொய்யக்கீரையும் சேர்த்து கடையிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவுமே மாமா வீட்டு தோட்டத்தில் இருந்துச்சு, அதையுமே பறித்து எடுத்து வந்துட்டேன். பண்ணைக்கீரை கடையில் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கின பிறகு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறையா சேர்த்துனா கீரை கடையில் வந்து தண்ணியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு கீரை கடையில் பண்ணுங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். எந்த கீரை கடையில் செஞ்சாலும் இது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணைக்கீரைக்கு பதிலாக சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை கூட சேர்த்து செய்யலாம். அது கூட கொஞ்சம் சிறுபருப்போ அல்லது தோரம்பருப்போ வேக வச்சு சேர்த்தி கூட நீங்கள் கடையில் பண்ணலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்ட கீரை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு அது கூட ஒரு ரெண்டு தக்காளி, அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இது நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கீரை நல்லா வெந்த பிறகு அப்படியே எடுத்து கடைஞ்சிடலாம். அடுத்ததாக அவுத்திப்பூ பொரியல் பண்ணுறதுக்காக கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கீரை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுன்னு நம்ம அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பருப்பு மற்ற போட்டு கீரையை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ண அவுத்திப்பூவை இதோட சேர்த்துக்கலாம். அவுத்திப்பூக்கு தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம், அதே தண்ணி விட்டு நல்லா வரும். நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நம்ம கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் செய்யலான்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டேன். அது கூட கட் பண்ணி வச்ச கேரட்டு பீன்ஸை சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுட்டேன். கீரையும் பருப்பு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்தேன். இப்போ சூப்பரான பண்ணைக்கீரை கடையில் ரெடி.
அவுத்திப்பு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதோட சேர்த்து நீங்கள் வறுத்தீங்கனாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட் பீன்ஸும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அவுத்திப்புக்கு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை துருவி போட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவுத்திப்பூ பொரியல் வந்து ரெடி. சாம்பாரோட ரசத்தோட வச்சு சாப்பிட்றப்ப இந்த அவுத்திப்பூ பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கிடச்சுன்னா ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே சாதமும் வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக அவுத்திப்பூ பொரியலோட பண்ணைக்கீரை கடையில் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் சத்து மாவு ஆர்டர் வந்திருந்தது. அதுக்காக எல்லா நவதானியத்தையும் வந்து வறுத்து ஆற வச்சுருக்கிறேன். என்னென்ன பொருள் வந்து போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து வரகு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, குதிரவாளி அரிசி, பச்சைப்பயிறு, வெள்ளைச்சோளம், சுண்டல், ராகி, கோதுமை, கம்பு, கருப்பு கவுனி அரிசி, கருப்புளுந்து, மக்காச்சோளம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், சுக்கு. மொத்தம் பதினேழு வகையான பொருள் சேர்த்து இந்த சத்து மாவு ரெடி பண்ணி அதை வந்து சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணி இந்த சத்து மாவு வந்து வாங்கிக்கலாம். ஒரு வயதுக்கு மேலான எல்லா குழந்தைகளுக்கும் இந்த சத்து மாவை கொடுக்கலாம். கடையிலேருந்து வாங்கி எந்த பேக்கெட் உணவுகளையும் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. இது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. நாத்தனார் பொண்ணு வீட்டில் குப்பைனசாமி கோயிலில் பொங்க வைக்கிறேன்னு எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக சனிக்கிழமை சாயந்தரமே எல்லாரும் கிளம்பி இங்கே வந்துட்டோம். இந்த குப்பைனசாமி பொங்கல் ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பொங்கல் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஈரோடு சைடில் இந்த குப்பைனசாமி பொங்கல் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இருக்கிற ஏரியா ஃபுல்லாமே கிராமந்தான். கிராமத்தில் எல்லாருமே விவசாயம்தான் மோஸ்ட்லி செய்கிறாங்க. அந்த விவசாயம் செய்கிறப்ப தோட்டத்தில் பூரானோ பாம்போ தேலோ அவங்கள கடிக்காமல் இருக்கும்னு இந்த குப்பைன சாமியை வேண்டிக்கிட்டு வருஷம் வருஷம் இந்த சாமிக்கு பொங்கல் வச்சு படைச்சு பூஜை பண்ணுவாங்க. அடிக்கடி தோட்டத்தில் பாம்போ பூரானோ தேலோ பார்த்தாங்கன்னா உடனே இந்த குப்பைன சாமியை வந்து கும்பிட்டு அடுத்த வருஷம் உனக்கு பொங்கல் வைக்கிற எந்த இந்த மாதிரி பாம்பு பூரான்லாம் கண்ணில் படக்கூடாதுன்னு வேண்டிக்குவாங்க. அதே போல் அடுத்த வருஷம் பொங்கல் வச்சு சாமிக்கு வந்து படைச்சு பூஜை பண்ணுவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டு அது கூட இட்லி ஊற்றி சாப்பிட்டாச்சு. இப்போ மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பள்ளிவளையம் சிக்கன் வறுவல் பண்ணலான்ட்டு வறுத்துட்ருக்கிறேன். அது கூடவே மட்டன் தண்ணி குழம்பு பண்ணலான்னு மட்டன் தண்ணி குழம்புக்கு எல்லாத்தையும் தாளிச்சு விட்டு கறி வந்து வெந்துட்டுருக்குது.
எங்கள் ஊர் சைடில் மட்டன் சிக்கன்னா தண்ணி குழம்பு இல்லாமல் செய்யவே மாட்டாங்க. மட்டன் தண்ணி குழம்பு செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ, அது கூட தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கறி குழம்பு மசாலா சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம மட்டன் சிக்கன் வறுவலுக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இந்த பள்ளிவளையன் சிக்கனுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கிலோ, காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கனையும் போட்டு உப்பு மஞ்சள் மட்டும் போட்டு தண்ணி விடாமல் அப்படியே வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தா மட்டன் தண்ணி குழம்புக்கு நல்லா மசாலாவை கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கொதிக்கிட்டுன்னு அப்படியே இறக்கிடலாம். இங்கே சிக்கன் பிரியாணி செய்யலான்ட்டு மசாலாவும் போட்டு வதக்கிட்டு அது கூடவே சிக்கனையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். மட்டன் தண்ணி குழம்பு வந்து வச்சுட்டு அந்த குழம்ப தனியாக வடித்து எடுத்துருவோம். மட்டன் தனியாக வடித்து எடுத்துட்டு மசாலா போட்டு அந்த மட்டனை வந்து ஃப்ரை பண்ணிடுவோம். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு அரிசிலாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக வந்து நெய்யும் வந்து ஊற்றியாச்சு. அது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். தம் போட்டு செய்கிறப்ப பிரியாணி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரியாணியும் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே மட்டன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தா நம்ம தம் போட வேண்டியதுதான். பிரியாணி பாத்திரத்தை மூடி வச்சுட்டு சுடுதண்ணியை ஒரு குண்டால பிடிச்சி அப்படியே தம் போட்டு வச்சாச்சு. இங்கே ரவை பாயசம் வைக்கிறதுக்காக ரவையும் முந்திரி திராட்சையும் வறுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்குறோம். நான் ரவையும் போட்டு நல்லா கலந்து விட்டு பாயாசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சமையல் வேலை எல்லாமே ஆயிடுச்சு. சிக்கன் பிரியாணி, பள்ளிவளையம் சிக்கன் வறுவல், அப்புறம் மட்டன் வறுவல், மட்டன் தண்ணி குழம்பு, தயிர் ரைத்தா எல்லாம் வாழையில போட்டு பரிமாறி எல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய எஸ்கே சமையலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.